சோழமண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் அரியலூரில் இருந்து பத்தாயிரம் பேர் பங்கேற்பார்கள் என பாமகவினர் தெரிவித்துள்ளனர். கும்பகோணத்தில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வன்னியர் சங்கம் சார்பில் சோழமண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் பா.ம.க நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். அரியலூர் நகரில் மாநாடு குறித்த துண்டறிக்கைகளை மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் பாமகவினர் வழங்கினர். நகர செயலாளர் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாநாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் இருந்து பத்தாயிரம் பேர் பங்கேற்பார்கள் என பாமகவினர் கூறினர்.
வன்னியர் சங்கம் நடத்தும் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி அன்று கும்பகோணம் பைபாஸில் நடைபெற இருக்கிறது. அதற்காக அரியலூர் மாவட்டத்தில் இருந்து பெரும்பாலான மக்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் அதில் கலந்துக்கிற மாதிரி நாங்கள் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இதனிடையே கும்பகோணம் அருகே நெய்க்குப்பை கிராமத்தில் மர்ம நபர்களால் பா.ம.க கொடிக்கம்பம் இடிக்கப்பட்டதை கண்டித்து பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கொடிக்கம்பத்தை இடித்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க அவர்கள் வலியுறுத்தினர். உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மண்டபம் கலியமூர்த்தி, சங்கர், திருஞானம், தங்க அன்பழகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.